தமிழக அரசியலில் திருப்புமுனை நகரமாக மதுரை திகழ்கிறது. தேமுதிக, மக்கள் நீதி மய்யம், சமத்துவ மக்கள் கட்சி போன்ற பல கட்சிகள் மதுரை மண்ணில் தொடங்கப்பட்டவையாகும். பல அரசியல் கட்சிகள் மதுரை மண்ணையே தேர்வு செய்து மாநாடுகள் மூலம் தங்களது பலத்தை நிரூபித்துள்ளது. தற்போது இந்த தொகுதியானது பெருமளவுக்கு நகரப்பகுதிகளாகவே உள்ளது. மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, மேலூர் என 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது மதுரை நாடாளுமன்ற தொகுதி. மதுரை தொகுதி வாக்காளர்களின் எண்ணிக்கை மட்டும் சுமார் 16 லட்சம் பேர். 1952ஆம் ஆண்டு முதல் மதுரை தொகுதியில் 17 முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுள்ளது. இந்த தொகுதியின் முதல் எம்பி என்ற பெருமையை பெற்றிருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் கொடிமங்கலம் பாலசுப்ரமணியம். தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி செய்து வரும் பிரதான கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் இந்த தொகுதியில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் வெற்றியை பெற்றுள்ளது. பெரும்பாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளே மதுரை தொகுதியில் வெற்றி பெற்று வந்திருக்கின்றன. காங்கிரஸ் சார்பில் 2 முறை, தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஒரு முறை என 3 முறை இந்த தொகுதியின் எம்பியாக இருந்த AGS Rambabu இத்தொகுதியில் அதிக முறை வென்றவர் என்ற பெருமைக்குரியவராக திகழ்கிறார். 1998 தேர்தலில் வெற்றி பெற்று ஒரே ஒரு முறை மதுரை தொகுதியின் எம்பியாக சுப்பிரமணிய சுவாமி இருந்துள்ளார். 2009 திமுக சார்பாக வெற்றி பெற்ற மு.க. அழகிரி மத்திய அமைச்சராகவும் இருந்துள்ளார். தற்போதைய சிட்டிங் எம்பியாக இருப்பவர் மார்க்சிஸ்ட் கட்சியை சார்ந்த எழுத்தாளர், சாகித்ய விருது பெற்றவர் சு. வெங்கடேசன். கடந்த தேர்தலில் 44% வாக்குகளுடன் வெற்றி பெற்ற அந்த வெங்கடேசனே இந்த முறையும் திமுக கூட்டணி சார்பாக வேட்பாளராக களம் இறக்கப்படுகிறார். கடந்த முறை இவரை எதிர்த்து களம் இறங்கிய அதிமுக வேட்பாளர் ராஜசத்யன் 3.07 லட்சம் வாக்குகளுடன், அதாவது 30% வாக்கு பெற்றிருந்தார். மதுரை தொகுதியை பொறுத்தவரையில் சிறிய ரக உற்பத்தி ஆலைகள், எல்காட் பூங்கா போன்றவை செயல்பட்டு வருகிறது. தொழிற்சாலைகள் போல விவசாயமும் மதுரை பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை என முருகனின் அறுபடை வீடுகளில் 2 படை வீடுகள் மதுரை தொகுதிக்குள் ஐக்கியம். மதுரைக்கு முத்தாய்ப்பாக மீனாட்சி அம்மன் கோவிலிலும் வைகை நதியும் திகழ்கிறது. லட்சக்கணக்கானவர்கள் கூடும் சித்திரை திருவிழா உலக பிரசித்தம். அழகர் கோவில், கூடல் அழகர் பெருமாள் கோவில் என பல கோவில்கள் இருப்பதால் கோவில்களின் நிலம் என மதுரையை முன்னோர்கள் வர்ணிக்கின்றனர். மதுரையை மையமாக கொண்டு பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த காரணத்தால் வரலாற்று ரீதியாகவும் மதுரை முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
ஏராளமான கல்வி நிறுவனங்கள் இங்கு அமைந்துள்ளது. தற்போது எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் துவங்கியுள்ளது. ஏற்கனவே உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் அமைக்கப்பட்டுள்ளது. வைகறை சாலை, நத்தம் பறக்கும் சாலை உள்ளிட்ட திட்டங்களும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சார்பாக ஸ்மார்ட் சிட்டி பணிகளால் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் ஜொலிக்கிறது. இது தவிர முற்றிலும் ஏசி வசதியுடன் கூடிய வணிக வளாகம், பாதாள சாக்கடை திட்டம், மின் வயர்கள் இல்லாத சாலை என பல்வேறு திட்டங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் விரைவில் பணிகள் முடிந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட உள்ளன. இருப்பினும் மதுரையில் தீர்க்கப்படாத விஷயங்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இங்கு தற்போது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சு. வெங்கடேசன் அவர்களும், அதிமுக சார்பாக சரவணன் அவர்களும், பாஜக சார்பாக பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களும், நாம் தமிழர் சார்பாக சத்யாதேவி அவர்களும் களமிறங்குகின்றனர். கள நிலவரமாக மதுரை எப்போதும் கம்யூனிஸ்டுகளின் பலம் வாய்ந்த தொகுதியாகும். இந்தியா கூட்டணி சார்பில் களமிறங்கும் தற்போதைய சிட்டிங் எம்பியான சு. வெங்கடேசனுக்கு இது ஒரு சாதகமான விஷயமாக பார்க்கப்படுது. அதிமுக வேட்பாளராக ராஜ்யசத்யன் களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்த மருத்துவர் சரவணன் அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. திமுக, பாஜக என பல கட்சிகளில் பயணித்தவர் என்ற பார்வை இவர் மீது இருக்குது. இத்தொகுதியின் கணிசமான எண்ணிக்கையில் உள்ள அவர் சார்ந்த முக்குலத்தோர் அடையாளம் மற்றும் இரட்டை இலை சின்னம் அவருக்கான பலமாக பார்க்கப்படுது. பாஜக சார்பாக களமிறங்கியிருக்கும் பேராசிரியர் ராமசீனிவாசன் மதுரைக்காரர், கல்வியாளர் என்பது ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகளும் அவருக்கான சாதகம். மோடி மற்றும் அண்ணாமலையார் ஈர்க்கப்பட்டவர்களின் வாக்குகள் அவரின் வாக்கு சதவீதத்தை கண்டிப்பாக உயர்த்தக்கூடும். நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் இங்கு 4% வாக்குகளை பெற்றது. இம்முறை களமிறங்கும் சத்யாதேவி வடபழஞ்சி அருகே உள்ள மணப்பட்டியை சேர்ந்தவர். இம்முறையும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்த இந்த தேர்தல் உதவலாம் என்றே கணிக்கப்படுகிறது.